அமெரிக்காவின் 47வது அதிபராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பால் உலக அரசியல் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை எதிர்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான வேலைகளில் தற்போதே தொடங்கிவிட்டார். இதன் ஒரு பகுதியாக அமெரிக்காவின் CIA உளவு அமைப்பில் இந்தியர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். உலகில் செயல்படும் உளவு அமைப்புகளில் மிகவும் வலிமையான அமெரிக்காவின் CIA அமைப்பின் தலைவராக குஜராத்தைச் சேர்ந்த காஷ்யப் பட்டேல் நியமிக்கப்பட்டுள்ளது உலக நாடுகளின் புருவம் உயர்ந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் பிரதமர் மோடியாகத்தான் இருக்க வேண்டும் என இஸ்லாமிய நாடுகள் புலம்ப ஆரம்பித்துள்ளார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபரான உடனே இந்து மதத்தைச் சேர்ந்த துளசி கப்பாட் அவர்களை தேசிய உளவுத்துறையின் தலைவராக நியமனம் செய்தார். இப்பொழுது இன்னொரு இந்துவை அமெரிக்காவின் மிக உயர்ந்த பதவிக்கு ட்ரம்ப் நியமனம் செய்திருக்கிறார். மேலும் இந்தியாவிற்கு கனடா மற்றும் வங்கதேசம் சிறு சிறு குடைச்சலை கொடுத்து வருகிறது. இனி இவர்களின் ஆட்டத்தை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டு வரும். மேலும் அதானியிடம் அமெரிக்கா நட்போடு இருக்க வேண்டும் என்று நினைத்த டொனால்ட் ட்ரம்ப் ஒரு இந்திய வம்சாவளியினரை, அதிலும் அதானியின் சொந்த மாநிலமான குஜராத்தை சார்ந்த காஷ்யப் பட்டேல் என்பவரை அமெரிக்காவின் உயர்ந்த புலனாய்வு அமைப்பான CIAவின் தலைவராக நியமித்து விட்டார். அயோத்தி ராமர் கோயில் கட்டப்பட்ட விஷயத்தில் அமெரிக்க ஊடகங்களில் வெளிவந்த செய்திகளுக்கு பதிலடியாக, இது 50 ஆண்டுகால பிரச்சனையாக நீங்கள் செய்திகளை வெளியிடுகிறீர்கள், ஆனால் இது 500 ஆண்டுகால பிரச்சனையாகும். கிபி 1500இல் இந்துக்கள் அவர்களின் கோயிலை இழந்தார்கள், அது இடிக்கப்பட்டது. 500 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் அந்த இடத்தை மீட்டு அங்கு அவர்களின் கடவுளுக்கு கோயில் கட்டியிருக்கிறார்கள் என்று காஷ்யப் பட்டேல் அமெரிக்கா ஊடகங்களுக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டதன் நோக்கம் பற்றி கருத்து தெரிவித்தார். காஷ்யப் பட்டேல் குஜராத்தை பூர்வீகமாக கொண்டவர். இந்து மதத்தை சார்ந்த காஷ்யப் பட்டேல் ட்ரம்ப் அதிபராக இருந்த காலத்தில் அமெரிக்க நிர்வாகத்தில் கொடிகட்டி பறந்தவர். எப்பொழுதும் இந்திய ஆதரவு மனநிலையை உடையவர். காஷ்யப் பட்டேல் ட்ரம்பின் உதவியாளராகவும் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலில் பயங்கரவாத எதிர்ப்பு மூத்த இயக்குநராகவும் பணியாற்றினார். அப்பொழுது அமெரிக்கா மேற்கொண்ட ISIS மற்றும் அல்பா தாதி மற்றும் காசிம் அல்ரிமி போன்ற அல்கொய்தா தலைமையை அகற்றுவது போன்ற மிகச் சவாலான ஆபரேஷன்களை முன்னின்று செயல்படுத்தியவர். காஷ்யப் பட்டேல் CIA தலைமை பதவிக்கு வந்ததால் அமெரிக்காவில் வாழும் இந்திய விரோத காலிஸ்தான் தீவிரவாதி குர்பத்வந்த் சிங் பன்னுவின் கதை மிக விரைவில் முடிந்துவிடும். அமெரிக்காவில் உள்ள இந்திய எதிர்ப்பு சக்திகளின் ஆணிவேர்களும் அகற்றப்பட்டுவிடும். முந்தைய ஆட்சியில் பல முக்கியமான உளவு தகவல்கள், உளவு ரீதியான முடிவுகளை எடுக்க காஷ்யப் ட்ரம்புக்கு காரணமாக இருந்தார். குடியரசுக் கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக பட்டேல் பிரச்சாரம் மேற்கொண்டார். ட்ரம்புக்கு சொந்தமான ட்ரூத் சமூக ஊடகத்தில் டெக்னாலஜி பிரிவில் பணியாற்றுகிறார். அமெரிக்காவில் சர்வ வல்லமை பொருந்திய பதவிகளில் CIA தலைவர் பதவியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.